செய்யலாம். பர்மிஷனே வாங்காமல் நீங்கள் வந்து 50 கார்லேயும் 100 கார்லேயும் வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், ஒரு வாரத்துக்கு முன்னாலே வால் போஸ்ட் அடித்து ஒட்டி நீங்கள் 50 காரில் வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு இடத்துல வந்து உங்களை செக் போஸ்ட் வச்சு பிடிச்சி உங்களை காலையில் கைது பண்ணி சாயங்காலம் விடுவாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். எதுக்கு இதெல்லாம்? இதை செஞ்சு நீங்கள் இப்போ இருக்கிற முக்குலத்து சமுதாய இளைஞர்களை நீங்கள் ஏமாத்துறீங்களா? ஏன் நீங்கள் வந்து போன ஆட்சியில் வந்து நீங்கள் திமுக கூட வந்து நீங்கள் கூட்டணி வச்சு தானே நீங்கள் இப்பவும் நீங்கள் ஜெயிச்சு இப்போ இருக்கீங்க. இதுவே வந்து இப்போ அடுத்த வர்ற எலெக்ஷன்லேயும் வந்து நீங்கள் திமுக கூட தான் கூட்டணி வைக்க போறீங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துக்கு நீங்கள் ஏன் நீங்கள் திமுக தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கிட்ட நீங்கள் ஏன் தெரிவிக்க மாட்டீங்க? அவனை ஏன் நீங்கள் இன்னும் கைது பண்ண வரல? கைது பண்ண உங்களால் ஏன் முடியல? இப்போ காரணம் என்னன்னா, நம்ம அந்த சம்பவத்தில் நம்ம அப்படியே ஒரு இதை மட்டும் பண்ணிட்டு போயிடணும். அதை நாங்களும் நம்பிக்கிட்டே அப்படியே வாழ்ந்துகிட்டே இருக்கணும். நாங்கள் எங்களுடைய இளைஞர்களெல்லாம் அப்படியே வெட்டுப்பட்டு செத்துடணும். நீங்கள் வந்து அந்த பாடியை வந்து எப்படிதான் உடனடியாக வாங்கி இதை நம்ம எப்படி அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்திலே நீங்கள் வாரிய அதே மாதிரி அடக்கமும் பண்ணிட்டு போறீங்க. இதுவரை நீங்கள் வந்து என்ன செஞ்சிட்டீங்க? ஒன்றுமே செய்ய போடுறதில்ல, செய்யவும் இல்லை. ஆனால் இளைஞர்கள் எல்லாம் ஒன்று நல்லா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இனி வர்ற காலங்களில் வந்து யாரும் யாரையும் நம்பாதீங்க. தலைவர்களில் வந்து யார் உங்களுக்கு உறுத்தா செயல்படுதாங்களோ அவங்கள மட்டும் நீங்கள் நம்புங்க. சும்மா வர ஒரு 50 காரில் வராங்க, 20 காரில் வராங்க, இவர் பெரிய தலைவர், இவர் சாதிச்சுவார் அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் முதல்ல அதை பாருங்க. ஏன்னா இதனால நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படுது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ மேல சேவலில் நடந்த ஒரு கொலைக்கு கூட ஒரு தலைவர் வந்து நின்றுட்டு பாடியை வந்து அடக்கம் கண்டிப்பான முறை வாங்கி அடக்கம் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள்லேயே இருந்தார். அதை நம்ம தேவர் பேரவை சார்பில் நம்ம ஊர் நம்ம ஐயா முத்தையா தேவர் தலைமையில் நம்ம ஒரு டீமாக போயிச்சாங்க. ஆனால் அவங்க அந்த ஊர்க்கார மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, யார் வந்து கரெக்டான முறையில் யார் செயல்பட்டா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் செத்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து உயிரை கொடுக்க முடியாது. ஆனால் நம்மளோட என்ன செய்ய முடியுமோ அதை தான் நம்ம செய்ய முடியும். தலைவர்கள் வந்து உங்களை கையெடுத்து கும்பிடுக்கிடுதேன். இனி வர்ற காலங்களில் வந்து நம்ம முக்குலத்து சமுதாயத்தை காப்பாற்ற முடிஞ்சா நீங்கள் காப்பாற்றுங்க. இல்லை அப்படின்னா தயவு செய்து நீங்கள் வீட்டிலே இருந்துருங்க. சும்மா நாங்கள் ஒரு 10 காரில் வாரோம், 5 காரில் வாரோம், நாங்கள் வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி கட்டிட்டு வாரோம், நாங்கள் காப்பாற்றிடுவோம் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம் இனிமே. என்ன காரணம்னா, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த PCR சட்டத்தால் வந்து நம்மளோட இளைஞர்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டு வேலை இழந்து வேலைக்கு போக முடியாம நிறைய பேர் கஷ்டப்படுதாங்க. நீங்க அதுக்கு எந்த குரலும் நீங்க கொடுக்க முடியல. அடுத்தால வந்து கல்விக்கு முக்கியத்துவம், அதாவது கல்வி வந்து சம உரிமை அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்துக்காக நீங்க போராட்டம் பண்ண மாட்டீங்க. எங்கடா எவன் வெட்டுப்பட்டு சாவான், அந்த இடத்துக்கு நம்ம முத ஆளா நம்ம அங்க போய் நின்றுட்டு அந்த இடத்துல பாடியை வாங்கி அடக்கம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு கும்பிட போட்டு நீங்க வீட்டுக்கு போயிருவீங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போறீங்க? இந்த கொலை நடக்காம இருக்கணும். இந்த கொலைகள் வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து அதிகமாக நடக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்மளுடைய இளைஞர்களும் சரி, அடுத்த ஜாதி சார்ந்த இளைஞர்களும் சரி படுகொலை செய்யப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, இது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் சரி, உருத்தான ஆட்களாக இருந்தாலும் சரி, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த உருத்தான ஆட்களும் சரி, இந்த கொலைகளை வந்து தடுத்து நிறுத்துங்க. சம உரிமை முதல்ல வாங்குங்க. அடுத்த எலெக்ஷனுக்கு எவன்டா எங்கடா பெட்டி கொடுப்பான், பணம் கொடுப்பான், நம்ம எங்க போய் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுடைய எண்ணத்தை வந்து நீங்க முதல்ல மாத்துங்க. அந்த எண்ணம் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம சமுதாயம் ஒரு காலம் முன்னேறாது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதை இன்னொன்று சொல்றது நல்லா கேட்டுக்கிடுங்க. நான் பேசுறதுனால நம்மளுடைய இளைஞர்கள் நிறைய பேர் நீங்க வந்து உங்க கோபமும் வரும். ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லுங்க கேட்டுங்க. நீங்க நாளைக்கு 20 காரில் போகும்போது நீங்களும் ஒரு ஆளாக போவீங்க. வரும்போது உங்களுக்கு 1000 2000 கொடுப்பாங்க, பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க, கோட்டர் வாங்கி கொடுப்பாங்க, சாப்பிடுவீங்க, குடிப்பீங்க, வந்துடுவீங்க. நாளைக்கு இதுவே இன்னொரு 10 வருடமோ 5 வருடம் கழிச்சோ நம்மளுடைய இளைஞர் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு நாளைக்கு உங்கள் பிள்ளை குட்டியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நாளைக்கு ஒரு 30 வருஷம் கழிச்சு உங்கள் பேர பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்க்க தான் போறீங்க. நம்மளோட சமுதாயத்தில் நம்ம அரசாங்க வேலைக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஆட்கள் யாருமே இருக்க மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி உண்மையான தலைவர்கள் முன்னால் நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு அது கண்டிப்பான முறையில் அது நடக்கும். நீங்கள் இந்த குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் 1000 ரூபா 2000 பணத்துக்கும் நல்ல சொகுசு காருக்கும் நீங்கள் பயணிச்சிங்கன்னா ஒரு காலமும் நீங்கள் முன்னேற போகிறது கிடையாது. அதே மாதிரி உருத்தான நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் இருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து நம்ம இப்போ வந்து செயல்படணும் அப்படின்னு நினைச்சாலும் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அவர்கள் வந்து செயல்படுத்த முடியாம அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் காவல்துறை அழுத்தத்தை கொடுத்து அவங்கள உள்ள தள்ளி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுடைய நமக்கு சமுதாய பணி செய்ய விடாமே அவங்கள உள்ள அமைத்தி உள்ள வச்சிருந்தாங்க. இதை எல்லாருமே வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து கண்டிப்பான முறையில் இதை வந்து நீங்க இதை வந்து நீங்க நல்லா மெயின்ல ஏத்திக்கிடுங்க. இனி வர்ற காலங்களில் வந்து நல்லா செயல்படக்கூடிய தலைவர்கள் முன்னால பயணிங்க. பணக்காரனா இருக்காங்க, ஒரு பணம் கட்சி பெரிய பணம் கட்சி அப்படிங்கிறத நீங்க பயணிக்க வேண்டாம். பயணிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய உங்களுடைய சன்னதிகளை வந்து பாதிக்கப்படும். அது நீங்களே நீங்க நேர்மையா நீங்களே நேரில் நீங்க பார்ப்பீங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வருகின்ற 2026 எலெக்ஷனுக்காக வர இப்ப தலைவர்கள் எல்லாம் முண்டி அடிச்சுக்கிட்டு வருவாங்க. எங்கடா பாடி விழுது, எங்கடா எவன்டா சாவுதான் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படின்னு முண்டி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னால அப்படி வர வேண்டியதானே, எங்கெங்க என்னென்ன பிரச்சனையே நடந்துச்சு அங்க வந்து நிக்க வேண்டியதானே. நம்ம சமுதாயத்தை சேர்ந்த எத்தனையோ இளைஞர்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஏன் எத்தனை பேர் அங்கே ஜெயிலில் கடந்து இன்னும் கஷ்டப்பட்டு கிடக்காங்க, அவங்களும் நீங்க பார்க்க வேண்டியதானே. ஏன் நீங்க அவங்களெல்லாம் பார்க்கல? காரணம் என்ன? உங்களுக்கு எலெக்ஷன் வரணும், பணத்தை வாங்கணும், வீட்டில் இருக்கணும், 10 காரில் போகணும். இதை உங்க பின்னாடி பயணிக்கக்கூடிய ஒரு 100 பேர்.
அது இனிமேல் உங்களுக்கு நடக்காது. இனிமேல் உண்மையாக பயணிக்கக்கூடிய தலைவராக இருந்தால் மட்டும்தான் பயணிக்கணும். இல்லை அப்படின்னா இந்த முருகேஷ் தேவன் உடல் மண்ணுக்கு உயிர் தேவருக்கு கண்டிப்பான முறையில் நான் இறங்கி இதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிச்சம் காட்டுவேன். யார் யார் எந்தெந்த தலைவர்கள் என்னென்ன செய்தாங்க, யார் யார் என்னென்ன செய்யலை, இதெல்லாம் நான் வெளிச்சத்துக்கு போட்டு காட்டுவேன். இது யாரும் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பான முறையில் இது கண்டிப்பாக நான் செய்வேன். நாளைக்கு காலையில் கீழநத்தம் கிராமத்தில் வந்து தமிழ்நாடு தேவர் பேரவை பசும்பொன் முத்தையா தேவர் அவர்கள் தலைமையில் நம்மளுடைய அமைப்பை சேர்ந்த எல்லா இளைஞர்களும் கண்டிப்பாக நீங்கள் வரணும். நம்மளுடைய அமைப்பை சேர்ந்த மட்டும் கிடையாது, முக்குளத்து சமுதாயத்தை சேர்ந்த எல்லா இளைஞர்களும் கண்டிப்பாக வாங்க. முத்தையா தேவர் என்ன செய்தார் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்க. மற்ற தலைவர்கள் என்ன செய்தார் நீங்கள் பாருங்க. கண்டிப்பாக நம்ம அந்த பையனுக்கு அவனுக்கு உயிரை நம்ம கொடுக்க முடியாது. பெற்றோர்களுக்கு நம்ம ஆதரவை தெரிவித்து அவனுக்கு என்ன நிவாரணம் கொடுக்கணுமோ.